பந்த மகற்றும் அனந்தகுண பிறப்பன் எவன்பால் உதிக்குமோ, எந்த உலகம் எவனிடத்தில் ஈன்றிருந்து கறக்குமோ, சந்தமறை ஆகமல் இனத்தின் எவன்பால் தகவருமோ, அந்த இறையாம் கணபதியை அன்பு கூறத் தொழுகின்றேன். அருள்மிகு மாணிக்க விநாயகருடைய திருவடியை வணங்கி, பிரசன்ன விநாயகர் திருவடியை வணங்கி, அருள்மிகு மண் நாற்பத்தெட்டு மண்டல கால மகா கணபதியினுடைய கோடான கொடி திருப்பாதம் திருவடி தாமரையை வணங்கி, இன்று நிகழும் மங்களகரமான விசுவாவசு வருடம் பதிமூன்று ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஆனி மாதம் பதிமூணாம் நாள் ஞாயிற்றுக்கிழமை காலை சுமார் ஒம்பது முப்பத்தாறு மணி அளவில் அனுக்கிரகமும் அனுகூலமும் தர்மமும் நீதியும் நேர்மையும் கொடுக்கக்கூடிய அருள்மிகு சனீஸ்வர பகவானுடைய சனீஸ்வரன் பகவான் வக்ரம் மீன ராசியில் வக்ரம் பெறுகிறார். உத்திரட்டாதி நட்சத்திரம் ஒன்னாம் பாதத்தில் பதிமூணு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் வக்ரம் பெறுகிறார். கிட்டத்தட்ட நவம்பர் இருபத்தஞ்சு வரை நூற்றி முப்பத்தெட்டு நாட்கள், அந்த காலங்களில் நூற்றி முப்பத்தெட்டுக்கு நாள் மு நூற்றி முப்பத்தி எட்டு நாட்கள் வக்ரம் பெறுகிறார் மீன ராசியில். ஒருவனுக்கு அவரவர் கர்ம வினை பூர்வ புண்ணியம் பலத்திற்கு ஏற்ப நன்மை தீமைகளை வழங்குவதில் சனிக்கு நிகர் சனீஸ்வரர் தான். சர்வ முட்டாளை கூட மிகப்பெரிய பட்டம் பதவி, பார்த்தீங்களா? சர்வ முட்டாளை கூட மிகப்பெரிய பட்டம் பதவி என்று அமர வைத்து விடுவார். அதே நேரத்தில் அதி மேதாவிகள், அதி புத்திசாலிகள், பெரிய ராஜதந்திரிகளை கூட தெருவில் தூக்கி எறிந்துருவார். பல காரியங்களை கண்ணிமைக்கும் நேரத்தில் நடத்தி காட்டும் சர்வ வல்லமை படைத்தவர். பல காரியங்களை சர்வ வல்லமை படைத்தவர், நடத்தி காட்டக்கூடியவர். ஒருவருக்கு அவர்களின் கர்ம வினைப்படி கெட்ட நேரம் வந்துவிட்டால் அவர் எவ்வளவு பெரிய ஆளாக இருந்தாலும் அவர் யூகிக்கு முன்பே எல்லாம் நடந்து முடிந்துவிடும். அவர் எவ்வளவு பெரிய ஆளும், தொழிலதிபராக இருந்தாலும் சரி, பெரிய கலெக்டராக இருந்தாலும் சரி, ஒரு யுகி ஒரு அதாவது அவர் யூகிக்கு முன்பே எல்லாம் நடந்து முடிந்துவிடும். அதே நேரத்தில் சனி பகவானுடைய யோக பலன்கள் அனுபவிக்க வேண்டும் ஜாதகத்தில் இருந்தால் அவரை எந்த உயரத்தில் கொண்டு செல்லும் வல்லமை உள்ளவர். ஆகையால் தான் சனியை போல் கொடுப்பவனும் இல்லை, கெடுப்பவனும் இல்லை, சனி கொடுத்தால் அதை யார் தடுப்பார் என்ற பழமொழி ஜோதிடத்தில் வந்திருக்கின்றது. கிளி, மான், குயில், சலங்கை ஒளி, பூ, தேன், மலர், இது எல்லாமே எப்படி உள்ளது? மங்களத்துக்கு உரியது. இந்த மங்களத்துக்கு உரிய காரியத்துல நம்ம சந்தேகப்படலாமா? இதுதான் ஆன்சர். அப்ப மதிக்காதவரிடம் மனதை கொடுப்பவர் படிக்காதவரிடம் புத்தகத்தை கொடுப்பது போல். படிக்க மதிக்காதவரிடம் மனதை கொடுக்கக்கூடாது, படிக்காதவரிடம் புத்தகத்தை கொடுக்கக்கூடாது என்று ஒன்றுதான். இதை இந்த அளவுக்கு பூகம்பம் நிறைந்தவர்கள்.
ஏன்னா கன்னி கடந்த காலங்களில் குரு பார்த்துச்சு, குரு பார்த்துட்டு கன்னியை குரு பார்த்துச்சு, ஓரளவுக்கு கொடுக்கறவங்க நல்லா இருந்துச்சு, ஃபைனான்ஸ் நல்லா இருந்துச்சு, பேங்க்கில் நல்லா இருந்துச்சு, கமர்ஷியல் நல்லா இருந்துச்சு, இன்டீரியர் நல்லா இருந்துச்சு, அது என்ன சொல்லுவாங்க இந்த நம்ம ஷேர் மார்க்கெட், ஷேர் மார்க்கெட் நல்லா இருந்துச்சு. ஆனால் இப்போ என்ன ஆகுது? கண்டகச்சனி. உங்களுடைய ஏழாம் பார்வையை பார்க்குறாரு. அப்போ கன்னிக்கு பாருங்க, ஏழாம் இடத்தை அப்படியே உங்கள் ராசியை பார்க்குறார், நாலாம் இடத்தை பத்தாம் பார்வையை பார்க்குறார், ஒன்பதாம் இடத்தை மூணாம் பார்வை பார்க்குறார். அப்படியே குறையுது பாருங்க, பதினொன்று பன்னெண்டு பதினொன்று பத்து ஒம்பது, அந்த மூணாம் இடத்தை குறிப்பிட்டு வச்சுக்கோங்க. ஆக கன்னிராசி நேயர்களுக்கு ஏழாம் இடம் கண்டிப்பா இந்த கன்னி, நான் ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன், கன்னி மிதுனம் தனுசு மீனம், இந்த நாலு மூளை இருக்கு பார்த்தீங்களா, நாலு மூளையும் ஒத்து வராது. இந்த நாலு மூளையும் ஒத்து வராத ராசி. அப்ப எப்படி இருக்கணும்? உபயம். மனசு போட்டு குழப்படி பண்ணும். நாலு மூலையில் இருக்க பாருங்க, வெளிநாட்டுல நிறைய இருப்பாங்க. இந்த நாலு மூலையில் இருக்க பார்த்தீங்களா, நாலு உபயம் இருக்குது இல்லை, இந்த நாலு உபய ராசிங்க பாருங்க, வெளிநாட்டுல தான் நிறைய இருப்பாங்க. நாலு மூளைக்கு இருக்குது பார்த்தீங்களா, இந்த நாலு மூளை ஏன்னா ஒவ்வொரு சம்மந்தம் இல்லாமல் இருக்கணும்னு நினைக்கிறாங்க. என்றைக்குமே மிதுனமும் தனுசும் ஒன்றும் சேராது. லவ் பண்ணியிருப்பாங்க, ஒருத்தரோட விரும்புவாங்க, உயிருக்கு உயிராக இருப்பாங்க. ஆனால் கடைசியில் என்ன ஆகும்? எங்கே தான் வரணும், ஜோதிடத்துறைக்கு தான் வரணும். எவ்வளோ வந்தாலும் இங்கிட்ட ப்ரெஸ்டீஜ் பார்க்கும், அங்கே அறிவாளி, அங்கே ப புத்திசாலி. இந்த புத்திசாலியும் பலசாலியும் ஒன்றா இருக்க முடியாது. இந்த நாலு மூலையும் பாருங்களேன், தனுசும் மீனமும் பலசாலி, மிதுனமும் கன்னியும் புத்திசாலி. ரெண்டு கத்தி ஒரு உரையில் இருக்கக்கூடாது. அதனால தான் நம்ம முன்னோர்கள் அளந்து அதை மதிப்பீடு செஞ்சு நாலு மூளைக்கு உபயமாக வச்சுருக்காங்க. ஆனால் நம்ம மக்கள் எல்லோரும் சொல்லுவாங்க, எங்கள் தாத்தா சொல்லுவாங்க, நாலு மூலையும் சேர்க்காத, ஒன்று வேண்டாம், ஏழுக்கு ஏழு சமசப்தமாக பார்வை, பொருத்தம் நல்லா இருக்குன்னு தான் சொல்லுவாங்க. இங்கே வந்து ஹஸ்த நட்சத்திரம் இருக்குது, இங்கே வந்து பூரட்டாதி இருக்குது, மீனத்தில் பூரட்டாதி இருக்குது, கன்னியில் அஸ்தம் இருக்குது, அப்படி தான் சொல்லுவாங்க. ஆனால் அது ஒத்து வராது. தயவு செய்து எவ்வளோக்கு எவ்வளோ நீங்கள் அதை குறைச்சிக்கணுமோ அந்த அளவுக்கு நீங்கள் நாலு உபயராசியும் குறைச்சிக்கணும். ஏன்னா பகை ஜென்மம். அப்போ கன்னிக்கு வந்து இப்போ எப்படி இருக்கும், அதாவது இதுவரையும் கன்னிக்கு வந்து கண்டகச்சனியாக இருந்தது, இப்போ வந்து இயல்புக்கு மாறாக இருக்குதுன்னா கொஞ்சம் நல்லா இயல்பு மாறாமல் இருக்கணும்னா நட்பு கிரக பகை கிரகம் நட்பு கிரகம் தான். கன்னிக்கும் புதனுக்கும் நட்பு கிரகம் தான். ஆனால் அது வரைக்கும் நட்பாக இருந்தது இல்லைங்களா. அப்போ இப்போ என்ன ஆகும், கொஞ்சம் கண்டகச்சனி மாறி கொஞ்சம் ஏழாம் பார்வை இருக்கிறதுனால கொஞ்சம் கவனத்தோட ஆறு எட்டு மூணு மூணில் பரவாயில்ல, ஆறு எட்டு பன்னெண்டில் லக்னமோ ஆறு எட்டு பன்னெண்டில் ராசி அதிபதியை மறையக்கூடாது, லக்னாதிபதியை ராசி அதிபதியும் மறையக்கூடாது. அப்போ இயல்புக்கு மாறாகாமல் இருக்கக்கூடியதுன்னா கன்னிக்கு கவனமாக இருக்கிறதுல, அதாவது துலாமை விட சிம்மத்தை விட கன்னி மீடியேட்டராக இருக்காது.
இப்போ கன்னி மீடியேட்டராக இருக்கும். ஏன்னா கண்டகச்சனி இருக்கிறதுனால உங்களுக்கு அந்த நார்மலான லைஃப் தான் போயிட்டுருக்கும். துணை, நண்பர்கள், பார்ட்னர்ஷிப் மிக மிக அவசியம், மிக மிக கவனம். கன்னி ராசி நல்லா கேட்டுக்கோங்க. கன்னி ராசி, மிதுன அது மீன ராசி, தனுசு ராசி, மிதுன ராசி, இந்த நாலு ராசிக்காரங்களும் யாரை வணங்கணும் தெரியுமா? உமா மகேஸ்வரன். உமா மகேஸ்வரன் ஸ்தோத்திரம். உமா மகேஸ்வரன் உமா மகேஸ்வரன் ஸ்தோத்திரம் தான். இதுதான் ஒற்றுமையை கொடுக்கக்கூடியது. கண்டிப்பாக தனுசும் மீ மிதுனமும் இருக்கத்தான் செய்வீங்க. கண்டிப்பாக மீனமும் கன்னி ராசிக்காரவங்களும் இருக்கத்தான் செய்வீங்க. குடும்பத்தில் துணைவியா மனைவியா இருக்கத்தான் செய்வீங்க. யாரை வணங்குறதுன்னு இப்போ முக்கியம். கன்னி ராசிக்காரவங்களுக்கு வணங்குறதுக்கு உமா மகேஸ்வரனுடைய சோத்திர மந்திரம் அழகான மந்திரம். ஏன்னா ஏழுக்கு ஏழு பகையா இருப்பதனால கன்னிய உமா மகேஸ்வர மந்திரம், தனுசு உமா மகேஸ்வர மந்திரம், மீனம் உமா மகேஸ்வர மந்திரம், மிதுனமும் உமா மகேஸ்வர மந்திரம். இதை மட்டும் நாற்பத்தெட்டு நாளைக்கு தொடர்ந்து ரெண்டு நெய் தீபம் உங்கள் வீட்டில் ஏற்றுங்க. நெய் தீபம் உங்கள் வீட்டில் ஏற்றி நீங்கள் வந்தால் நிச்சயமாக ஒரு வெற்றியை கொடுக்கும். கண்ட மனசில் போட்டு குழப்ப வேண்டாம். ஏதாவது ஒரு செயல்பாடு, என் பிள்ளை ஐஏஎஸ் ஆகணும், என் பிள்ளை நீட் எழுதி எக்ஸாம் டாக்டர் ஆகணும், என் பிள்ளை ஐஎஃப்எஸ் ஆகணும், என் பிள்ளை விஞ்ஞானி ஆகணும், என் பிள்ளை கேட்ரிங் வரணும், என் பிள்ளை முதலாளி ஆகணும், என் பிள்ளை தொழிலதிபர் ஆகணும். எதைக ஒன் if you selected. அப்படி செலக்ட் பண்ணிட்டு இந்த மந்திரத்தை, உமா மகேஸ்வர மந்திரத்தை பாராயணம் செய்தால் குலதெய்வத்தை மறந்துடாதீங்க. பிள்ளையாரை அதை கண்டு பன்னெண்டு ராசியும் குலதெய்வத்தை மறந்துடாதீங்க. பன்னெண்டு ராசியும் பிள்ளையாரை மறந்துடாதீங்க. பன்னெண்டு ராசியும் ஆஞ்சநேயர் மறந்துடாதீங்க. இதுதான் முக்கியம். அதுக்கு அடுத்து சிறப்பாக சொல்ல வேண்டியது உமா மகேஸ்வர மந்திரம். அதை மட்டும் நீங்கள் படிச்சுன்னா மிக சிறப்பாக அமையும். அதில் மாற்று கருத்து இல்லை. கண்டிப்பாக நான் ஏற்கனவே சொன்னது மாதிரி கன்னிராசி எல்லா வேலையிலும் வெளிநாட்டுக்கு போக வேண்டிய ஹண்ட்ரட் நைன்டி பர்சன்ட் வெளிநாடு, இம்போர்ட்டு எக்ஸ்போர்ட்டு, ஏற்றுமதி இறக்குமதி, பேங்க் எல்லாத்தையும் பார்த்துக்கங்க.